அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், பதினொன்று இருபத்தி ஒன்று. கர்த்தருடைய கரம் அவர்களோட இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். கர்த்தருடைய கரம் அவர்களோட இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு மனிதனிடத்துல கர்த்தருடைய கரம் இருக்கும் என்று சொன்னால், ஒரு மனிதனோட கர்த்தருடைய கரம் இருக்கும் என்று சொன்னால், அநேக ஜனங்கள் தேவனை விசுவாசிக்கிற காரியங்கள் நடக்கும். ஜனங்கள் கர்த்தரிடத்துல திரும்புவார்கள். ஏன்னா தேவனுடைய கரம் அவனிடத்துல இருக்கும்போது ஜனங்களுடைய இருதயமும் கர்த்தரிடத்திலே திருப்பப்படும் என்பதை குறித்து தான் இங்கே சொல்கிறேன். யார் கர்த்தருடைய கரம் யாரோடு இருந்தது என்று சொல்லி இதுல பாத்தீங்கன்னா முந்தின வசனங்கள்ல தெரியும். பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கிறேன். ஸ்தேவான் நிமித்தமாய் எழும்பின உபத்திரவத்தினாலே சிதறப்பட்டவர்கள் சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கே அன்றி மற்ற ஒருவருக்கும் அறிவியாமல் பெனிக்கே நாடு, சீப்புரு தீவு, அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் சுற்றி திரிந்தார்கள் திரிந்தார்கள். அவர்களில் சீப்புருத்தீவாரும் சீரேனே பட்டணத்தாருமாகிய சிலர் அந்தியோ அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே சீப்புருத்தீவார் இருக்காங்க பாருங்க. சீப்புருத்தீவாரும் சீரேன பட்டணத்தாருமாகிய சிலர் அவங்க என்ன பண்றாங்க, அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசுகிறார்கள். ஆனா இதுக்கு முன்னாடி அந்த மற்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கே அன்றி மற்ற ஒருவருக்கும் அறிவிக்கலை. ஸ்தேவான் நிமித்தமா எழும்பின உபத்திரவத்தினால சிதறி போனவங்க எல்லாம் யூதர்களுக்கு மட்டும்தான் அறிவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கிரேக்கருடனே பேசுகிறார்கள். அங்கே என்ன சொல்லுகிறார்கள்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு இவர்கள் பிரசங்கிக்கிறாங்க. அங்க எருசலேம்ல இருந்து சிதறி போனவங்கள எல்லாரும் யூதர்களுக்குள்ள நிறுத்திக்கிட்டாங்க ஊழியத்தை. ஆனா இவங்க அதையும் தாண்டி வெளியே வந்த பொழுது அங்கே கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கிறது.
அவர்கள் இயேசு கிறிஸ்து இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள். அப்போ யார் இயேசுவை குறித்து பேசுகிறார்களோ அவர்களோடு கர்த்தருடைய கரம் இருக்கும். அப்பொழுது அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்திலே திரும்புவார்கள். இப்போ இந்த உலகத்துல ஒவ்வொரு ஆண்டவரால் மீட்டெடுக்கப்பட்ட ஒவ்வொருவருடைய மிகப்பெரிய பணி என்னன்னா, அழிந்து போகிற ஆத்துமாக்களை அவருக்கென்று ஆதாயப்படுத்துதல். நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம்னா நம் நம் நிமித்தம் ஒரு நாள் ஆத்மாவாவது ரட்சிக்கப்படணும். அதுதான் முக்கியமும். அழிந்து போகிற பொன் வெள்ளிக்காக எந்த அளவுக்கு ஓடுறோம், உழைக்கிறோம், அதெல்லாம் ஒரு நாள் இன்னைக்கு நம்ம கையில இருக்கும், நாளைக்கு இன்னொரு ஆளுக்கு ஓடி போயிடும். ஆனால் அழியாத நித்திய ஜீவன், அழியாத ஆத்தும அறுவடை, அழிந்து போகிற ஆத்துமாக்களை அழியாமைக்குள் அழைத்து செல்லுகிற பாக்கியமான பணி. நாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல, எல்லைகள்ல நம்மை கொண்டு ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், மெய்யான தெய்வத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா, தேவான் நிமித்தம் அந்த உபத்திரவத்துல அங்க இருந்த சீஷர்கள்ல எல்லாரும் அவங்களுக்குள்ள யூதர்களுக்கு மட்டுமே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்களோ சீப்புரு தீவாரும் சீரேனே பட்டணத்தாரும் பாருங்க, அவர்கள் அதை தாண்டி கிரேக்கரிடத்துல போய் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் அப்படி பிரசங்கிக்கும் பொழுதுதான் என்ன நடக்குது, கர்த்தருடைய கரம் அவர்களோட இருந்ததுனால அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகிறாங்க. விசுவாசிகளாகி கர்த்தரிடத்துல திரும்பினார்கள். கர்த்தரிடத்திலே ஜனங்களை திருப்புகிற வல்லமை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தை குறித்து பிரசங்கிக்கிற பிரசங்கத்துக்கு உண்டு. உலகத்தை குறித்து பிரசங்கிக்கிற பிரசங்கம், உலகத்தை குறித்து பேசுகிற பேச்சு, அது உலகத்திற்கு நேராக ஒரு மனிதனை நடத்தலாம். ஆனால் அந்த உலகத்துக்குரியவைகள் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போய்விடும், ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து பிரசங்கிக்கிற பிரசங்கம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உண்டாயிருக்கிற நித்தியத்துக்கு ஏதுவான பிரசங்கங்கள் ஜனங்களை கர்த்தரிடமாய் திருப்பும், ஜனங்களை கர்த்தரிடமாய் சேர்ந்து கொள்ள வைக்கும். அநேகர் விசுவாசிகளாக மாறுவாங்க அவருடைய நாமத்தினால் உண்டாயிருக்கிற ரட்சிப்புக்காக. அதான் விசுவாசம். அதாவது ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை கொண்டவர்கள் தான் விசுவாசிகள். ஏன்னு சொன்னா விசுவாசத்தினால் அவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஏதோ ஒன்று கிடைக்குன்றதுக்காக வருகிற விசுவாசம், அது வந்து தேவைக்காக வருகிற விசுவாசம். ஆனால் ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம் தான் ஒரு மனிதனை விசுவாசியாய் நிறுத்துகிறது. ஏன்னா எல்லாமே அவர்தான் அப்படின்ற ஒரு நிலைக்கு. ஆகவே கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல் இருந்தது. கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. இன்றைக்கும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். உங்களுக்கு ஆண்டவர் செய்கிற காரியங்களை பார்த்து நீங்க இயேசுவின் நாமத்தை பேசும்போது அவர்கள் கேட்டு அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். உங்களுக்கு கர்த்தர் செய்கிற நன்மைகளை அவர்கள் பார்ப்பார்கள். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆண்டவர் ஐயா இயேசுவின் நாமத்தை நீங்க உயர்த்தும் பொழுது அநேகர் அவருடைய நாமத்தினாலே விசுவாசிகளாகி கர்த்தரிடமாய் திரும்புவார்கள். உங்களை கொண்டும் ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். உங்களை கொண்டும் ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாக மாற்றுவார். ஆனால் நீங்கள் அவருடைய நாமத்தை குறித்து பேசுங்கள். இயேசுவின் நாமத்தை குறித்து நீங்கள் பேசும்போது கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். உங்களை கொண்டும் ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் அசைப்பார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டுடைய கரம் நம்மோடு கூட இருந்தா நம்ம ஆண்டவராக இயேசு நாமத்தை பேசும்போது ஜனங்க கர்த்தரிடத்துல திரும்புவாங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். பரலோகத்துல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்கும். நீங்க பரலோகத்தினால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக, பரலோகத்தால் அறியப்பட்டவர்களாக நீங்கள் காணப்படுவீர்கள்.